கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். அதாவது அந்த வார்த்தையிலே அவர் சொல்லுகிறது எதுவோ அதை அதன்படி அவர் செய்கிறவராக, அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். இதன் காரியம் என்னவென்றால், ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி கொண்டு ஜெபிக்கிறவன் பரலோகத்தின் நியமங்களின்படி உறுதியான பதில்களை பெறுவான். பாருங்க, ஆதியாகமத்தில பாருங்க ஆதியாகமத்தில ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்திரீயின் வித்து பிசாசின் தலையை நசுக்கும் என்று ஆண்டவர் அன்றே அதை தீர்க்க தரிசனமாக உரைத்தார். அதன்படி இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாய் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே சாத்தானுடைய தலையை நசுக்கினார். Praise the Lord. ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார், உன்னுடைய சந்ததி கடற்கரை மணலத்தனையாய் இருக்கும் என்று அவர் வாக்குரைத்தார். அந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆபிரகாமை கொண்டு இந்த பூமியை, ஒரு தேவ சந்ததியை இந்த பூமிக்குள்ளாக அவர் நிரப்பினார். ஆடு மேய்க்கிற தாவீதை கொண்டு ஒரு தேசத்தை ஆளுகிறதுக்கு ஆண்டவர் வாக்குரைத்தார். வாக்கு தத்தத்தின்படி அவர் அவனை ராஜாவாக்கி தேசத்தை ஆளச் செய்தார். யோவேல் தீர்க்கதரிசியை கொண்டு உன்னுடைய குமாரர்களும் குமாரத்திகளும் வாலிபர்களும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள் என்று வாக்குரைத்தார். அதன்படி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் வானத்திலே இருந்து நம் அனைவர் மீதும் ஊற்றப்பட்டார். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சொல்லுகிறார், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோள் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்று கர்த்தர் வாக்குரைத்தார். அதன்படி அவருடைய ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, இன்றும் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் பேசின வாக்குத்தத்தங்கள் உண்மையுள்ளவை. ஹல்லேலூயா. அது நிச்சயமானவை. அது சொன்னபடி அந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். ஏனென்றால் நாங்கள் அந்த வார்த்தையை சொல்லவில்லை, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையின் மேலே அந்த வாக்குத்தத்தங்களை உரைத்திருக்கிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த நாளிலே இந்த வசனங்களோடு கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே இந்த நாளிலே அவருடைய வார்த்தையை சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உயர்த்தி வைத்திருக்கிறது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய வார்த்தையை அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து வாழ பழகிக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். God bless.
உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. கைகளை உயர்த்தி உங்க நாமம் அப்பா உயர்த்தப்படுவாராக, அவர் மாத்திரம் உயர்த்தப்படுவாராக. டாடி எஸ் பாடுவோம் அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you. சத்தத்தை உயர்த்தி Thank you, Father Lord. Yahweh, Yahweh, Hallelujah. பெரும் காற்று மடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும், உங்க நாமம் உயர்த்தும் போது கன்மலையும். விசுவாசிக்கிறவங்க, பெரும் காற்று மடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும், உங்க நாமம் உயர்த்தும் போது கன்மலையும் அசைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி இயேசுவே. Let the name be lifted up. Hallelujah. Hallelujah. உங்க நாமம் உயரணும் இன்று மேன்மை. என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் நிலைமையில, என் தேசத்துல, என் சபையில கைகளை உயர்த்தி சொல்லுவோம், உங்க நாமம் my God, இயேசுவே.
உயரணும், பாடுவோம் அல்லேலூயா.
Thank you, God. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரள்வதில்லை. அக்னியில் நடுவிலே நடந்தாலும், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது என்று வாக்கு பண்ணினவர். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று அறிந்திருக்கிறோம் என்று சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொன்னது போல, என்ன வந்தாலும், எது நடந்தாலும், என்ன சூழ்நிலை வந்தாலும் அவரை விட்டு மாத்திரம், பவுல் சொன்னது போல, nothing can separate me from the love of Christ. கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒன்றும் என்னை பிரிக்க முடியாது. கைகளை தட்டி சொல்லுங்க, ஒரு தீர்மானத்தோடு, தீர்மானத்தோடு. ஹல்லேலூயா. Glorify your name. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் விசுவாசத்தோடு கைகளை உயர்த்தி அவருடைய நாமத்தை உயர்த்தும். Lift the name of Jesus.
உயர்த்தும் போது சேதங்கள்
கூப்பிடலாமா? இயேசுவே உயரணும்.
Hallelujah. Oh, இயேசுவே, இயேசுவே. Let the name of Jesus. Hallelujah. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள். நம்புறவங்க கையை உயர்த்தி, நம்புறவங்க விசுவாசத்தோடு கையை உயர்த்தி, yes yes we believe.
உங்க
எங்கள் தேசத்திலே கட்டப்பட்டிருக்கிற, கட்டி வைக்கப்பட்டிருக்கிறதான சிறைச்சாலை சங்கிலிகள், தடைப்பட்டிருக்கிறதான கோர்ட் கேசஸ் காரியங்கள் இயேசுவின் நாமத்திலே வழி திறக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே வழி திறக்கட்டும். ஒன் மோர் டைம். சிறைச்சாலை, சிறைச்சாலை சத்தத்தை உயர்த்தி இயேசுவின் நாமத்திலே அறிக்கை செய்து ரகமா சந்தலபோ லெபரா ஷேரரபோ யந்தரரபோ. In the name of Jesus. Amen. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் விசுவாசத்தோடு உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே. Oh, thank you, Lord. We bless your name. இயேசுவே. கூப்பிடுங்க, சத்தத்தை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி அவருடைய நாமத்தை கூப்பிடுங்க. அல்லேலூயா. நீங்க மாத்திரம் பாடுங்க, இயேசுவே, இயேசுவே. Thank you, Father Lord. Hallelujah. இன்னொரு முறை சத்தத்தை உயர்த்தி இயேசுவே. அவருடைய நாமத்திலே பேய்கள் நடுங்கும், வியாதிகள் மாறும். அவருடைய நாமத்திலே மீட்பு உண்டு. அவருடைய நாமத்தை இந்த தேசம் அறியட்டும். அவருடைய நாமத்தை தேசங்கள் அறியட்டும். கூப்பிடுங்க இயேசுவே.